Hi friends and family, நான் உங்கள் Travel With Radii. இன்னைக்கு நம்ம மாணிக்க வாசகரோட திருவாசக வரிகளில் கடைசி ஐந்து வரிகளை பார்க்க போகிறோம். எனக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணம்னு கூட சொல்லலாம். ஏன்னா வந்து இதை சொல்கிறதுக்கே நம்ம வந்து ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை வந்து முடிக்கிறதுக்குள்ளே நிறைய தடங்கல்கள் வந்தது. ஏன் ஒரு ஃபோனே டிஸ்பிளே உடஞ்சி போய் கொஞ்ச நாள் ஒரு பயங்கர கேப் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நான் வேற ஒரு மொபைலில் தான் இப்போ வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் எவ்வளோ தடங்கள் வந்தாலும் நான் இதை பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை முடிக்கும்போது ஒரு பேரானந்தம், ஒரு பெரும் மகிழ்ச்சி கிடைக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த குடுப்பனையை எனக்கு கொடுத்ததுக்கு கண்டிப்பா நான் வந்து என்னோட அப்பாவுக்கு வந்து நன்றி சொல்லணும், ஈசனுக்கு நன்றி சொல்லணும். அதனால உங்க எல்லாருக்குமே, என்னோட வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஈசனுக்கு நன்றி, இறைக்கு நன்றி, என்னை சுற்றி இருக்கிற எல்லா தெய்வங்களுக்கும், என் கூட துணை நிற்கிற எல்லா தெய்வங்களுக்குமே நன்றி. உங்கள் எல்லாருக்கும் கூட, என்னோட ஃபாலோவர்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றிகளை நான் சொல்லிக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி ஐந்து வரிகளும் அதனோட விளக்கத்துக்கும் நம்ம போகலாம். நான் உங்கள் Travel With Radii. ஓம் நம சிவாய. நம்ம எல்லாரும் ரொம்ப விரும்பி படிக்கிற பாடல் அப்படின்னா, அதுவும் காலத்தை வென்ற பாடல் அப்படின்னா திருவாசகம் சொல்லலாம், திருவாசகமும் சொல்லலாம், கண்டிப்பா திருவாசகம் சொல்லலாம் இல்லையா? ஸோ அதுல மிக முக்கியமான பகுதி சிவபுராணம். மாணிக்க வாசகர் சிவபுராணத்தை முடிக்கும் போது சும்மாலாம் முடிக்கலைங்க. இந்த பாடலை பாடினா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி சில வரிகள்ல நமக்கு சொல்லிட்டு போயிருக்காரு. ஸோ அந்த சில வரிகளோட ஆழமான விளக்கத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தென்பாண்டி நாட்டானே அல்லற்பிறவி அறுப்பானே, தெற்குல இருக்கிற பாண்டிய நாட்டோட தலைவா, கஷ்டம் நிறைஞ்ச இந்த வாழ்க்கையோட பிறப்பு சக்கரத்தை அறுக்கிற பெருமானே அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானை வந்து பாசத்தோடையும் உரிமையோடையும் மாணிக்க வாசகர் கூப்பிடுறாரு. ஓ என்று சொல்வதற்கு அரியானை சொல்லி, அதாவது சாதாரண வார்த்தைகளால மட்டும் இல்ல, ஓம் அப்படின்ற நம்ம பிரபஞ்சத்தோட மூல மந்திரமான ஒளியை கூட முழுசா சொல்லி முடிச்சு முழுசா சொல்லி முடிக்க முடியாத அளவுக்கு புகழ் வாய்ந்தவர் நம்ம சிவன். சோ அவரை போற்றி புகழ்ந்து பாடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார். இதுதான் இங்க ரொம்ப முக்கியம். நம்ம வந்து ஏதோ ஒரு பாடலை பாடுறோம், சும்மா வாயில வந்து ஏதோ ஒரு பாடலை பாடுறோம் அப்படின்னு இல்லாம இந்த சிவபுராணத்தோட பாடலை உண்மை பொருளை புரிஞ்சுக்கிட்டு நம்ம மனசுக்குள்ள உம் ஆழமா அதனோட அர்த்தத்தை புரிஞ்சு யார் ஒருத்தர் பாடுறாங்களோ அந்த உண்மை பொருள் என்ன அப்படின்னு தெரியுமா? நம்ம இந்த உடல் வந்து நிலையானது இல்லை, இறைவன் ஒருவனே நிலையானவன் அப்படிங்கிற இந்த ஞானத்தை யார் ஒருத்தர் புரிஞ்சு பாடுறாங்களோ, அடுத்த அடுத்த வரியில சொல்லியிருக்காரு, செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. முந்தைய வரிகள்ல வந்து இந்த ஞானத்தை உணர்ந்து யார் பாடுறாங்களோ அப்படின்னு முடிச்சிருந்தேன் இல்லையா, அதுக்குரிய கண்டினியூஷன் தான் இந்த வரியில கொடுத்திருக்காங்க. இந்த ஞானத்தை உணர்ந்து யார் பாடுறாங்களோ அவங்க உண்மையான மிகப்பெரிய செல்வந்தர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவங்களுக்கு கிடைக்க போறது இந்த உலக பணம் கிடையாது, அதையும் விட ஒரு பெரிய செல்வம், ஒரு உண்மையான நித்திய பேரின்பமா கொடுக்கிற ஒரு செல்வம் தான் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, சிவலோகத்துல மத்த முனிவர்கள் தேவர்கள்லாம் எப்படி சிவனோட நிழல்லையே வந்து அவரை வணங்கிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி நம்மளும் இந்த பாடலோட பொருள் உணர்ந்து நம்ம பாடும்போது நம்மளும் வந்து சிவலோகத்துல சிவனோட காலடியில நிழலா வந்து நம்ம நிரந்தரமா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதிமொழியை கொடுக்குறாரு மாணிக்க வாசகர். இது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? இது எல்லாருமே அடைய நினைக்கிற ஒரு விஷயத்த மாணிக்க வாசகர் எவ்வளவு ஈஸியா சூக்ஷமமா நமக்கு கொடுத்திருக்காரு. சோ நீங்களும் வந்து நீங்க இறைவனை சிவனை அடையணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இதனோட அர்த்தத்தை உள் வாங்கிட்டு நீங்க இது மொத்த விளக்கத்தையும் நீங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க சிவபுராணம் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க சிவன் கிட்ட சீக்கிரமா அவரோட நிழல் பாதத்தோட நிழல்ல போய் நீங்க இருக்கலாம். இதோட இந்த வீடியோ முடியுது. நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இந்த வீடியோவை முடிக்கிறேன். ஏன்னா வந்து இது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்னு எனக்கு எனக்கு தெரியும். ஸோ அந்த வாய்ப்பு கொடுத்த உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அடுத்து நம்ம எந்த வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி எந்த பாடலோட விளக்கம் போடலாம்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா அதை தொடருவோம். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. ரொம்ப சந்தோஷத்தோட நிறைவா இந்த வீடியோவை முடிக்கிறேன்.